வணக்கம். hooponopono ஆர்வலர் we. Ranganathan பேசுகிறேன். hooponopono பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ZERO LIMITS அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக எடுத்து விளக்கிட்டு வரேன். இது வரைக்கும் 9 அத்தியாயங்கள் நான் பதிவிட்டிருக்கேன். அதற்கான லிங்கை கீழே கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். வாங்க, how to receive greater wealth அப்படிங்கிற இந்த 10வது அத்தியாயத்தில் டாக்டர் ஜோ விட்டாலே என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விளையாட்டை ஆரம்பிக்கிறான்னு சொல்லலாம். அதாவது டாக்டர் ஹியூலன் கையில் ஒரு பேஸ்பால் வச்சுருக்காரு. அந்த பேஸ்பாலை காட்டி இது எதுக்காக வச்சுருக்கோம், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அப்போது வந்திருந்த அந்த ஆடியன்ஸில் ஒருத்தர் சொல்கிறாங்க, இதை ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை அது ஜெயிக்கிறதுக்காக வச்சுருக்கோம் அப்படிங்கிறாரு. டாக்டர் ஜோ விட்டால சொல்கிறாரு, இந்த பால் மேலே கண்ணை மாறாமல் வச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ டாக்டர் ஹியூலன் கரெக்டாக சொன்னீங்க, ஆனால் எதுக்காக இதை வச்சிருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பேஸ்பால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக போச்சு. பொதுவாக பேஸ்பாலை பற்றி கேட்குற நினச்சா அந்த பேஸ்பாலை ஒரு உதாரணமாக பயன்படுத்தி வெச்சக்கண் மாறாமல் வச்சிருக்கணும்னு டாக்டர் ஜோ விட்டாலே சொன்ன பிறகு உங்கள் வாழ்க்கையில் பேஸ்பால் எதுன்னு கேள்வி கேட்ட உடனே எல்லாருக்குமே டக்குன்னு ஒரு பதில் சொல்ல முடியாமல் அங்கே ஒரு அமைதி, கனமான ஒரு அமைதி நிலவுது. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, கவனம் முழுக்க மூச்சில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி பேஸ்பாலுக்கு கண்ணு அது மேலேயே இருக்கணும் அப்படின்னு டாக்டர் ஜோ விட்டாலே சொன்னாரோ, அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பேஸ்பால் எதுன்னு கேட்ட உடனேயே ஒருத்தர் சொல்கிறாரு மூச்சில் இருக்கணும் அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இந்த கணத்தில், பழசு எதிர்காலத்தில் இல்லாமல் இந்த கணத்தில் நம் கவனம் முழுவதும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பேஸ்பால் என்பது divimity, தெய்வீகம். The baseball is divinity. You must stay focused on going back to zero.
No memories, no programs, zero. Cleaning, cleaning, cleaning என்று சொல்கின்றார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மீண்டும் பூஜ்ஜியமாக ஆகிவிட வேண்டும். அங்கே எவ்வித பழைய நினைவுகளின் பதிவுகள் இருக்கக்கூடாது, எவ்விதமான திட்டமிடலும் இருக்கக்கூடாது. 0 0 0, சூன்யம், சூன்யமாகிவிட வேண்டும். அதற்காக தேவை சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல் என்று டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். இந்த அத்தியாயம் முழுக்கவே இந்த சுத்தப்படுத்துதலை வலியுறுத்தி கொண்டே வருகிறார் டாக்டர் ஹியூலன். அதிகப்படியான செல்வம் வேண்டும் என்று சொன்னால் செல்வத்தின் பின்னாலே அலையாதீர்கள். இத்தனை கோடி ரூபாய் நான் பெற்று விடுவேன் என்று இலக்கை வைத்து கொண்டு பாடுபடாதீர்கள் என்பதை சொல்லுகின்றார். அதாவது அவர் இங்கிலீஷில் சொன்னாக்க, you trust divinity to do what is right for you, would you know better than divinity என்று கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால், நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், முழுவதுமாக நீங்கள் தெய்வத்தை நம்புங்கள். உங்கள் உள்ளத்துள் இருக்கின்ற அந்த தெய்வாம்சத்தை நீங்கள் நம்ப வேண்டும். தெய்வத்தை விட உங்களை பற்றி உங்களுக்கு சரியாக தெரிந்து விடுமா என்று கேள்வி கேட்கின்றார். என்ன அர்த்தம்? பரிபூர்ண சரணாகதி என்றது அர்த்தம். அப்போ நம்முடைய மனக்கணக்கு, இது இப்படி போட்டால் அப்படி வருமா, அப்படி போட்டால் இப்படி வருமா, அவங்க வந்து என் வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணுறாங்களே, அதை போக்குறதுக்கு அவங்க நினச்சிக்கிட்டு செய்யணுமா, அல்லது நான் வேற ஏதாவது செய்யணுமா? எத்தனை பேர் கேள்வி கேட்குறீங்க. டாக்டர் ஹியூலன் தெளிவாக சொல்கிறார் பாருங்க, உங்களை நீங்கள் சுத்தப்படுத்தணும், அவ்வளவுதான். அந்த 4 வாக்கியங்களான நான் வருந்துகிறேன், என்னை நீ மன்னித்து விடு, உனக்கு நன்றி, உன்னை நான் நேசிக்கின்றேன் என்ற 4 வாக்கியங்கள் மட்டுமே சொல்லி சொல்லி உங்களை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் செல்வத்தை ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செல்வத்தின் மீது கவனம் செலுத்துவதை விட உங்களை சுத்தப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றார். இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏனென்றால் நம்முடைய சிற்றறிவை விட பேரறிவுக்கு துல்லியமாக எதுவும் தெரியும். அந்த பேர் அறிவோடு இணைந்து கொள்வதற்குத்தான் நம்முடைய கரைபடிந்த உள்ளத்தை சுத்தப்படுத்துதல் ஒன்றே நம்முடைய வேலை, அதுதான் நம்முடைய பேஸ்பால் என்று டாக்டர் ஹில் சொல்லுகின்றார். Intentions are limitations. You decide you want a front row parking place. You intend it, but divinity gives you a parking place a mile away. Why? Because you need to walk more. Let go என்று உதாரணம் சொல்கின்றார். அதாவது நீங்கள் நோக்கத்தை முன்னிறுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்றார். அவை குறைபாடு உடையவையே. உதாரணமாக உங்களுக்கு பார்க்கிங், உங்கள் காரை பார்க் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இடம் கிடைக்கும்னு நினச்சி தான் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆனால் அங்கே போனால் எங்கோ பின்னால் ஒரு அரை ஃபர்லாங்கு, அரை கிலோமீட்டர் பின்னால் தள்ளி தான் இடம் கிடைக்கிது. சங்கடத்தோடு நீங்கள் ஒருவேளை பார்க் பண்ணலாம். ஆனால் தெய்வம் அந்த இடத்தை ஏன் உங்களுக்கு கொடுத்ததுன்னு சொன்னால், அதை நிறுத்திவிட்டு நீங்கள் நடந்தே வர வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வம் அப்படி முடிவு செய்திருக்கிறது என சொல்லிவிட்டு மீண்டும் கிளீன் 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 சொல்லுகின்றார். சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்லுகின்றார். அதாவது நம்மால் பிரார்த்தனையை தான் வைக்க முடியுமே தவிர நாம் பிரார்த்தித்தது போலவே நடத்தி கொடுக்க வேண்டும் என்று தெய்வத்தை நிர்பந்தப்படுத்த முடியாது என்பதைத்தான் டாக்டர் ஹியூலன் வலியுறுத்துகிறார்கள். உங்கள் தேவை தெய்வத்தில் முறையிடுங்க. எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு 4 கோடி ரூபாய் வேணும், எனக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அபரிமிதமாக கொடுக்கணும், என் பெண்ணின் திருமணம் சிறப்பாக நடக்கணும், அல்லது என் வாழ்க்கையில் இருக்க சிக்கல் போகணும், இதெல்லாம் பிரார்த்தனை வைங்க. வச்சுட்டு அதற்கான தீர்வு எப்படி வர வேண்டும், எந்த நேரத்தில் வர வேண்டும் என்பதை முழுமையாக தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என சொல்லுகின்றார். இதுதான் கஷ்டமான விஷயம். நமக்கு எப்போதும் நெஞ்சு படபடம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. எத்த தின்னா பித்தம் தெளியும், யாராவது பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்களா என்று அலைந்து கொண்டே இருக்கிறோம். இந்த வழிமுறையில் கிடைக்குமா, அதில் கிடைக்குமா, இதில் கிடைக்குமா, அலையிறாங்க மக்கள். ஆனால் அது காணல் நீரில் நம்ம தாகத்தை தேடி போகிற மாதிரி தான் என்று டாக்டர் யூலன் சொல்லுகின்றார். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்று சொன்னால் சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல் என்பது மட்டுமே என்பதை இந்த அத்தியாயத்தின் ஒவ்வொரு உதாரணமும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதிக இடத்துல இந்த அத்தியாயத்தில் கிளீன் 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 என்ற வார்த்தை வந்துட்டே இருக்கு. ஆக உங்களுடைய நினைவுகள் அத்தனையுமே அது குறைபாடுடையவே சொல்கின்றார். பழங்கால எண்ணப்பதிவுகள், நடந்தவின் எண்ணப்பதிவுகள், அதனால் நீங்கள் புரிந்து கொண்டவை எல்லாமே குறைபாடுடையவை. அவை உங்களுக்கு முழுமையான தீர்வு கொடுக்காது. ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று என்ன சொன்னால், inner cleaning leads to outer results. அப்போ உங்கள் உள்ளத்தை சுத்தப்படுத்துதல் ஒன்றே வெளிப்புற வாழ்க்கையிலே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். You can't intend what the outer results will be. எது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நம்மால் முன்னமேயே உறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆசைப்படலாம், ஆனால் அது கிடைத்துவிடும் என்று உறுதியாக எழுதி தர முடியாது. ஆனால் உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க முடியும் என்று வலியுறுத்துகின்றார் டாக்டர் ஹியூலன் இந்த அத்தியாயத்திலே. அப்போ செல்வந்தராவது எப்படி என்று பார்த்தால், எதிலே முதலீடு செய்ய வேண்டும், எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. மீண்டும் சொல்லுகின்றார், clean, always incessantly to clean all memories so divine can inspire us to do what we came here to do. Clean, clean, clean. அப்போ உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருங்கள். சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த தெய்வாம்சம் உங்களுக்குள் இறங்கும். இறங்குகின்ற பொழுது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெய்வம் நடத்தி கொடுக்கும். அந்த வாழ்க்கையை உங்களுக்கு நிம்மதி தரும் என்று இந்த அத்தியாயத்தில் சொல்கின்றார். அவ்வகையிலே நீங்கள் இந்த 4 வாக்கியங்களான I am sorry, please forgive me, thank you, I love you, நான் வருந்துகிறேன், என்னை நீ மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு என் நன்றி என்று சொல்லிக்கொண்டே வாருங்கள். இந்த 4 வாக்கியங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற இருக்கின்றது. அவ்வகையிலே நீங்கள் உளமாறச் சொல்லி உருமாற்றம் பெற்று வாழ்க்கையில் உயர்வதற்கு அந்த தெய்வத்திடமே பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளத்துடன்.